வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த பதிவுக்கான ஸ்டாக்கை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் சபரி செல்வா அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். சூப்பர் thanks அனுப்பிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். போன வருஷம் வந்து ஜெகதீஷ் அவங்க வந்து சூப்பர் thanks போன வருஷம் அனுப்பிச்சாங்க, அவங்களுக்கும் நன்றி. இந்த வருஷம் சபரி செல்வா அனுப்பிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கும் நன்றி. இப்போ நம்ம இந்த பதிவுக்கான ஸ்டாக்கை பார்க்குறோம். ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Godrej Consumer Product ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்க வந்து டிவிடெண்ட் வந்து அஞ்சு அஞ்சு ரூபாயா போன வருஷம் கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அஞ்சு அஞ்சு ரூபாயா கொடுக்குறான், வருஷத்துக்கு இல்லை குவார்டர் கொடுக்குறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாலு குவார்டருக்குமே கொடுத்துருக்குறான், நாலு அஞ்சு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூணு அஞ்சு ரூபா டிவிடெண்ட்டு, ரெண்டு ஒரு பத்து ரூபா டிவிடெண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ரெண்டு அஞ்சு ரூபா டிவிடெண்ட்டு, அப்போ இருபது ரூபா கணக்காய் பதினஞ்சு ரூபா, ஆமாம் இருபது ரூபா கணக்காயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் இருபது ரூபா கணக்காயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஜனவரி முப்பது எக்ஸ் டேட்டு அஞ்சு ரூபா டிவிடெண்ட் இன்ட்ரீம் அவன் வந்து போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து டிவிடெண்ட் நல்லா கொடுத்துக்கிட்டு வராங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பதுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்டில் இருக்குது. பி அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதில் காட்டிகிட்டு இருக்கு பிலோ இண்டஸ்ட்ரி மீடியன்னு காட்டிகிட்டு இருக்கு. அதுக்காக இதோட வேல்யூ வந்து எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு இல்லாமல் இல்லை. நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம ஒரு கம்பெனியை பார்க்கும்போது இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் இவங்களுடைய பெக் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து பாயிண்ட் ஒன் பாசிட்டிவாக இருக்குது. பெக்கி ரேங்கிங்லேயும் பாயிண்ட் ஒன் பாசிட்டிவாக இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். பட் இப்போ இது அவங்களுடைய ஏர்னிங்ஸுக்கு இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ நமக்கு வந்து அவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, ரேஞ்ச் பவுண்ட் ஆகுதோ, இல்லை டிக்ரீஸ் ஆக ஆரம்பிக்குதோ ட்ரெண்டில், அப்போ வந்து அவங்களுக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்து இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு நைன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு. அதே இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு பதினாறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க கியூ த்ரீ ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆஸ்பெக்டில் பார்த்தோம்னாக்க இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ வந்து ஏழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு குவார்டர்லி ரெவென்யூ. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா இயர் ஆன் இயரில் வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கம்மியாயிருக்கு, நெகட்டிவாக போயிருக்கு. ஸோ இப்போ இது வந்து நமக்கு யோசிக்கிறோம். தென் இபிஎஸ், கரண்ட் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாயிண்ட் ஃபோர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸோடைய க்ரோத் வந்து குவார்டர் டு குவார்டர் இபிஎஸோடைய க்ரோத் வந்து பார்த்தோம்னா எட்டு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. இபிஎஸோடைய டிடிஎம் பார்த்தோம்னா பதினேழு புள்ளி எட்டுன்னு இருக்கு. ஸோ இப்போ ஏற்கனவே பதினேழு புள்ளி எட்டு தான் போன குவார்டர்ல இருந்தது, இப்போ ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்னேட்டுன்னா அதுக்கு முன்னாடி குவார்டர் நம்ம பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி ஒன்றுன்னு இருந்தது. ஸோ இப்போ அதில் அதுலேருந்து இவன் இப்போ ஸ்டாக்னேட் ஆயி ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான், குறைஞ்சு ஸ்டாக்னேட் ஆயிருக்கிறான். இப்போ சப்சிக்வெண்ட்டாக பூஸ்ட் ஆக போறானா இல்லாட்டி டிக்ளைன் ஆக டிக்ரீஸ் ஆக போறானாங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். பேட்டர்ன் நான் எதுவும் இப்போ என் கண்ணில் ஒன்றும் மாட்டல. ஸோ இப்போ அடுத்த குவார்ட்டருக்கு என்ன பண்ணுறான்னு நம்ம பார்ப்போம், எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இவனுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். இது அப்படியே ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு ஆர் ஒன் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி பதிமூணு, ஆர் டூ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, ஆர் த்ரீ ஆயிரத்தி அறநூற்றி அறுபதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த ரெசிஸ்டன்ஸில் பார்த்தோம்னா ஆர் ஒன் ஆர் டூவோட ரேஞ்ச் வந்து கொஞ்சம் நேரோவாக இருக்குது. அதனால் ஆர் டூவை மேலே பிரேக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி பிரேக் பண்ணாங்கன்னா ஆர் த்ரீ வந்து ஒரு நல்ல லீடு கொடுக்கும். சப்போஸ் இப்போ இவங்க இப்போ பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கிறாங்க, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிறது பிரேக் பாயிண்ட்டு. அதை கீழே கட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் பெரிஷ் ட்ரெண்டு ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு எஸ் ஒன் ஆயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு, எஸ் டூ எண்ணூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது, எஸ் த்ரீ எழுநூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு. இவன் ஏற்கனவே வந்து பார்த்தோம்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து எஸ் ஒன்னுடைய சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ பிரேக் பண்ணியிருக்கிறான்.
ஆனால் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், ஆனால் க்ரோத்து நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். இப்போ நம்ம இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ஆகிட்டு ஒரு பாயிண்ட் டிக்ரீஸ் ஆகிட்டு point G point three point point three வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு ஸ்டாக்னேட் ஆகுது. எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படிங்கும்போது எதிர் சைடு வேஸில் போகணும், அப்படி இல்லைன்னா கரெக்ஷன் எடுக்கணும். பார்ப்போம் இவங்க எப்படி ட்ரேடர்ஸ் எடுத்துகிட்டு போக போகிறாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஸ்டாக். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல